நம்ம பேச்ச கேட்டு வண்டு பாம்பு பூச்சி எல்லாம் வருதுன்னு பெருமையா நினைக்கணும்.
நான் பெருமையா தான் நினைக்கிறேன்.
அப்புறம் என்ன,
எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இங்க
மாடுகளுக்கு மாநாடு போட்டோம். எவ்வளவு எப்படி எப்படி ஒத்துழைச்சிச்சு மாடு. ஒருத்தன் சொல்றான், அண்ணே நம்ம மாடு ஆடுக்கு மாநாடு போடும்போது கூட சனத்தை இப்படி வண்டியில ஏற்றிட்டு போல, நம்ம மாடு ஆட கூட இந்த பாருங்கண்ணே ஏற்றிட்டு போறாங்க. இடம் எங்க போடுறது?
இதை மறைச்சிடணும்.
இல்ல இதுக்கு நேர கீழே இப்படி பாருங்க, இந்த இடத்துல போடு,
இங்க இருந்த பாம்பு 6 அடிக்கு மேலே
நல்லாதான் இருக்கு.
இங்க இருந்த
இந்த ஐயா இருக்காரு, புடிச்சு புடிச்சு விளையாட வேண்டியது என்னங்கய்யா?
பிடிச்சி வச்சுருக்கீங்க பாருங்க. உயிரோட இருக்கு.
கொண்டு ஐயா அவங்கள கொண்டுருவாப்புல. அவன் இடம் தானே அது. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, முளத்துக்கு ஒரு பாம்பு சாணுக்கு ஒரு பேய் இருக்குது. எல்லாம் செத்தவன் பூரா பூமியில தான் இருக்கான். அப்ப செத்தவன் பூரா பேய்னா எல்லாம் பேய் தான். முளத்துக்கு ஒரு பாம்பு சாணுக்கு ஒரு பேய்.
பாம்பு.
அப்ப இது
அவன் என்ன நினைப்பேன், இவெல்லாம் யாரு திடீர்னு நம்ம ஊருக்குள்ள வந்திருக்காங்க, ஏய் என்னையா பண்ண போறாங்க? அவன் டிஸ்கஷன் டீப் டிஸ்கஷன்ல இருப்பாங்க. பாப்போம் இது ரொம்ப பண்ண போட்டு விட்டுருவோம் பேசிப்பாங்க. இப்ப நம்ம இரு இரு என்ன பண்றான்னு பாப்போம். பேசாம போயிட்டாங்கன்னா விடுவான், இல்லைன்னா போட்டு தள்ளி விட்டுருவோம். ஒன் டு ஒன் பேச்சு கேட்டான்னா போட்டுருவோம். அது கடிச்சிருச்சுன்னா என்னன்னா கத்தக்கூடாதுன்னு எங்க அப்பா சொல்லி கொடுப்பாங்க. நாங்க ஆடு மாடு மேய்க்க வாழாது, தேலு பாம்பு கடிச்சிருச்சுன்னா கத்தக்கூடாது உடனே. அதான் இல்லைன்னா அதே இடத்துல இருக்கும் அந்த விஷம் அப்படியே நிற்கும். நீங்க வேணா சோதிச்சு பாருங்க. அப்படி உடனே தண்ணிக்குள்ள வண்டி விட்டீங்கன்னா அங்கேயே இருக்கும், ஏறாது. அத்தாடி பாம்புன்னா சரக்குன்னு ஏறி. ஒருத்தன் வந்து இல்ல யதார்த்தத்தை சொல்றேன்.
நமக்கே பாம்பு கடிச்ச மாதிரி.
ஒருத்தன் இப்படி இல்ல இப்படி போயிட்டே இருந்திருக்கான் வயல்ல. அவன் கீழே போகும்போது இங்க ஒரு துண்ண துவாரத்துல பாம்பு இருந்து அவனை கடிச்சுட்டு என்னமோ கடிச்சிருச்சு கர்மம்னு விட்டுட்டு 3 நாளா போய் அவன் பாட்டுக்கு இருந்திருக்கான். திருப்பி அடுத்து 3 நாள் கழிச்சு அந்த இடத்துல போகும்போது அந்த பொத்துல பாம்பு அப்படி நின்று இருந்திருக்கு. அத்தாடி அன்னைக்கு நம்மள பாம்பளோடா கடிச்சிருக்கு நான் பாருங்க, சத்துன்னு செத்து சரக்கு ஏறிடுச்சு. அதுதான் பிரச்சனை. கத்திட்டு கடிச்சு பொம்பாடு போயிட்டு இருக்க, சரி இரு இரு பாத்துக்கிறோம்னா அப்படியே தண்ணிக்குள்ள விட்டோம்னா அங்கேயே இருக்கும், விஷம் ஏறாது.